ஒரு பொம்பளை, நான் நினைக்கிறேன் நாற்பது வயசுக்கு மேல, நான் இதை உங்கள்கிட்ட சொல்றது நாங்க ஃபேஸ் பண்ணினது மட்டும். என்ன கீழே இறங்கின போறோம் யாருக்காவது காந்தும் சில நேரம் உங்க வேணவாத்தாமா ஆயிட்டு கல்யாணம் விட்டு போனா சில பேருக்கு சொரிய போல சாப்பாடு சரியில்லைன்ற, அது ஒன்றும் இல்ல, எல்லாரும் தான் கல்யாணம் திண்டிக்கிற உனக்கு சொறி. இது மாதிரி சில பயம் பண்ணா சில பேரே காந்தும். அதனால நான் ஃபேஸ் பண்ணதை மட்டும் சொல்லுறேன். நாற்பத்தி எட்டு வயசு ஒரு பொம்பளை கல்யாணம் முடிச்சாங்க. இந்த கொஞ்சம் அவ அழகும் குறவு, கொஞ்சம் ஃபேட் ஆன பொம்பளை கல்யாணம் பேசி சரி வரல சரி வரல கடைசியில நாற்பத்தேழு வயசுலோ நாற்பத்தெட்டு வயசுலோ அதே வயசு ஒருத்தருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்து அந்த பொம்பளை வந்து அழுந்தாவாம், நானும் வாப்பா மௌத்து, பொம்பளைக்கு நாற்பத்தெட்டு வயசுண்டா, நானும் மரத்தா முடிச்சு கொடுத்துக்கிறாளே தங்கச்சி கொமராவே இருக்குதேன்று. ஏன் நான் என்னைய கொமராவே வச்சு நீங்கள் பார்க்க நானாண்டா. நாவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏண்ட ஒரு தாத்தா அப்படி சென்னா எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஒவ்வொரு ஆம்பளை கண்ணை திறந்து யோசி. நாவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏண்ட ஒரு பொம்பளை புள்ள அப்படி சென்னா எப்படி இருக்கும்? என்னன்னா அந்த புள்ள சொல்லிச்சான், உங்கள்கிட்டே வச்சு கொலைச்சே நானா நான் நல்லா இருந்தேன், ஏன் நானா எனக்கு கல்யாணம் முடிச்சு தந்தீங்கன்னு கேட்டான். பார்த்தா அவன் குடுக்காரன் ஒருத்தன். குடும்பத்துல முடிச்சு கொடுத்தா சரி வரும் என்று முடிச்சு கொடுத்து. எனவே கண்ணியத்துக்குரிய கனவான்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். தலாக் என்பது அரிசு நடுங்கும் என்பது உண்மைதான். தலாக் என்றது அரிசு நடுங்கக்கூடியது என்றது உண்மைதான். ஆனா இந்த பேர்ல இன்றைக்கு சமூகத்துல நிறைய பொம்பளை புள்ளையில் மாட்டிப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த உண்மையை விளங்குங்க. போனால டிவோர்ஸ் ஆகுறதும் இருக்குது, மாமி சரல மாமா சரல இதெல்லாம் இருக்குது. அதிகமான கேசஸ் இந்த ஆம்பளை புள்ளையில் ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆவினதும் ஆக பிரதானமான காரணமா இருக்கு. எனவே கண்ணியத்துக்குரிய கனவான்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுதான் கல்யாணங்கள் பேசும் பொழுது ஆம்பளைக்கும் சொன்னாங்க மஃபு முகாலஃபா, பெண்களுக்கும் அது பொருந்தும். நாங்க கல்யாணம் பேசுற டைம்ல முதலாவது ஃபல்ஃபர் பிதாத்தித்தீன் தரிபத்தியதாக, மார்க்கத்தை தேடுங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க என்றாங்க. நீங்க மார்க்கத்தை எதிர்பார்க்கிறீங்க, அவங்க ஏமாத்தினா அதுக்குரிய கூலி அல்லாஹ் கொடுப்பான்.
ஆனா நாங்க மார்க்கத்தை ரெண்டாவது ஆக்கிட்டு கல்யாணம் தேடி கல்யாணத்தை பேசி நிறைய குடும்பங்கள் வீணா போகும். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, கல்யாணம் பேசுற டைம்ல நாங்க ஏண்ட பொம்பளை புள்ளண்டா ஏண்ட புள்ளைக்கு விரும்புற மாதிரி தான் மாப்பிள்ளை தேடணும். அதே போல ஆம்பளை புள்ளண்டா அவனுக்கு விருப்பமான மாதிரி தான் பொம்பளை தேடணும். இன்றைக்கு ஆக பெரிய தவறுல இன்னொரு தவறு தான், நாங்க கல்யாணம் பேசுற வந்து உம்மாக்கும் வாப்பாக்கும் புரியமான மாதிரி. அவன் டெனிமும் டிஷர்ட்டும் பைத்தியக்கார கலுசனும் கொண்டேன் பைத்தியக்காரன் வச்சுக்க தெரியுவான். உம்மா வாப்பம் பாக்குற ஏண்ட பிள்ளைக்கு ஃபேஸ் கவரோட பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், செட் ஆகுமா? இனி முடிச்சு கொடுத்தா அங்க டிவோர்ஸ்ல தான் பேச்சு சேரும். அதே போல பொம்பளை புள்ள ஃபுல் வெஸ்டர்ன் லைஃபா மா மாப்பா பாக்குறது நல்ல ஓதி படிச்ச ஒருத்தனுக்கு தாடியோட ஜுப்பாவோட ஒருத்தனுக்கு முடிச்சு கொடுக்கும். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, ஆண்களோ பெண்களோ அந்த ஜோடிக்கு ஏத்த மாதிரி கான் துணையை தேடுவோம். ஹுத்பாவுடைய சுருக்கமாக சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், எங்கட புள்ள தவறும் பட்சத்துல அந்த புள்ளைய திருத்துறதுக்காக வேண்டி துணையை தேடி கொடுக்கவானம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நாளும் அது சரியாவாது. அதனால மத்த அந்த மத்த பார்ட்னர் மத்த துணை அல்லாஹ் பாதுகாக்கணும். வாழ்க்கை வீணா போயும். இல்ல பெற்றார்கள் பெரிய ஒரு கவனத்தை செலுத்துங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி எனக்கும் கேட்டவங்களுக்கும் தெளிவை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.